Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Vridhachalam சபரி ஸ்டோர் வந்திருக்கோம். நான் ஃபஸ்ட் டைமாக வரேன். ரொம்ப ஜவுளி கடைக்கெலாம் போகிறது கிடையாது. Vridhachalam இருக்கிறவங்க வாங்க. இந்த பக்கம் வில்லேஜ் பக்கம் உள்ளவங்க யாரானாலும் ரொம்ப சீப்பாக நல்லா இருக்குது. தள்ளுபடிலாம் இருக்குது. சேரீயெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா மலிவாகவே இருக்குது. பெரிய பெரிய டவுனில் சென்னை மாதிரி இருக்கிறதுலேருந்து எடுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சீப்பாக தெரியுது. பொம்மைக்கு சேலைகள். இதெல்லாம் என்ன ரேட்டுமா?
250, 200.
250, 250. ரொம்ப சீப்பாக நல்லா இருக்குது பார்க்க.
நல்லா பூனம் சார்.
பூனம் சேலை சூப்பராக இருக்கும். சரி, அப்படியே கண்ணாடி கிளாஸ். இந்த பொம்மையை பாருங்கள். இங்கே எல்லாம் டிசைனர் சேலை எல்லாமே 700, 600 சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள். அடுத்தது லேடிஸ்க்கு நிறைய வெரைட்டிஸான சேலை எல்லாமே கம்மியான ரேட்டில் நல்லா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே 400, 299, 370. சேலை எல்லாமே சீப்பாக இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது. குரூப் சேலைகள் எல்லாம் இது டிசைனரில் குரூப் சேலை. அம்மா, இந்த சேலையெல்லாம் என்ன ரேட்டு?
ஒவ்வொரு சேரீக்கும் ஒவ்வொரு ரேட்டு. 900 ரூபா, 1000 ரூபா, 800 ரூபா.
ஆ ஓகே, நல்லா இருக்கு. இந்த சேலை 370 தான் பாருங்கள். நல்லா ரிசப்ஷன் அது மாதிரி கட்டலாம். டார்க் க்ரீன் நைட்டில் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சீப்பாக 300, 400 தான். சேலை கடை சீக்கிரம் விட மாட்டேன்.
கலெக்ஷன் காஸ்ட்லியே அப்படின்னு வீடியோ எடுக்க விட மாட்டாங்க.
அப்படியா? ஓ சரி சரி. எல்லா கடையிலையும் அங்கெல்லாம்
நல்லா தானே இருக்கு.
துணி நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு. நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் தான் வேலைக்கு போட்டு கட்டுறது நல்லா இருக்கும்.
இந்த க்ரீன்
ஆ,
அதான் இது ரெண்டில் எது எடுக்கலாம்?
நீங்கள் வேலைக்கு போட்டு ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
ம் இருக்கு.
இதுக்கு தான்.